Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, ஆசீர்வாத மன்னா என்ற தேவனுடைய வார்த்தை மூலமாய் கர்த்தர் இந்த காலை வேளையில் உங்களோடு பேசுகிறதற்காக ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவராய் இவ்வளவு நாட்கள் தொடர்ந்து அவர் நம்மை கரம் பிடித்து நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த காலை வேளையில கூட உங்கள் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு காரியத்தை கர்த்தர் அறிந்தவராயிருக்கிறார். இப்பொழுதும் உங்களுக்காக தீர்க்கமான வார்த்தை பேசி உங்களை ஆசீர்வதிக்க தேவன் சித்தமாயிருக்கிறார். வேதத்திலே மார்க்கு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி, அல்லேலூயா. 12 வருஷம் பெரும்பாடுள்ள பெண்ணை குறித்து அந்த சம்பவம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே ஒரு நாள் வியாதி வந்தாலே, ஒரு வாரம் வியாதி வந்தாலே, ஒரு மாசம் வியாதி வந்தாலே, ஒரு வருஷம் வியாதி வந்தாலே மிகுந்த போராட்டம், கஷ்டம். ஆனால் இந்த பெண்ணை பாருங்கள், 12 வருஷம் பெரும்பாடு என்ற ஒரு வியாதியிலே கஷ்டப்பட்டு, அதுக்கு முந்தின வசனங்கள்லாம் சொல்லுகிறது, அவள் தன் ஆஸ்திகள்லாம் இழந்து அநேக வைத்தியர்களால் குணமாக முடியாமல் அதிக வருத்தப்படுகிறாள். உங்கள் வாழ்க்கையை தேவன் அறிந்துதான் பேசுகிறார். பல காலகட்டங்கள் ஒரு பிரச்சனை நிமித்தம் நீங்கள் அதிக வருத்தப்பட்டிருக்கலாம். பல சூழல் நிமித்தம் நீங்கள் அநேக ஆசீர்வாதங்களை இழந்திருக்கலாம். குடும்ப உறவுகள், சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆவிக்குரிய வாழ்க்கையில சில பாதிப்புகள், சில பலவீனங்கள், சில காயங்கள், இப்படி பல சூழ்நிலைகளில் நீங்கள் பல காலகட்டங்களிலே நீங்கள் அதிக வேதனைப்பட்டு இழந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது ஒரு நல்ல செய்தியை கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். அல்லேலூயா. அவள் இயேசுவை குறித்து கேள்விப்பட்டாளாம். பிரச்சனைகள் மத்தியிலே இயேசு தேவை, போராட்டங்கள் மத்தியிலே இயேசு தேவை, பாடுகள், வியாதிகள், சாபங்கள், போராட்டங்கள், விடுதலையற்ற நிலைமைகள், சிறையிருப்புகள் மத்தியிலே இயேசு தேவை. காரணம், இயேசு விடுவிக்கிறவர். அல்லேலூயா. இயேசு பாவங்களை ரட்சிக்கிறவர். உங்கள் பாவங்க வாழ்க்கையில் நடுவிலே இயேசுவை தேடுங்கள். உங்களுடைய கஷ்டத்தின் மத்தியிலே இயேசுவை தேடுங்கள். உங்கள் வியாதி படுக்கையில் இருந்து இயேசுவை தேடுங்கள். உங்களால் முடியாத கடைசி கட்டத்தில் போனாலும் இயேசுவை தேடுங்கள். அவள் கேள்விப்பட்டு 12 வருஷத்துக்கு பிறகு ஒரு நல்ல செய்தியோடு அவள் எழுந்திருக்கிறாள். இயேசு என்ற வார்த்தை நம்மை விடுதலை கொடுக்கிற வார்த்தை. இயேசு என்கிற வார்த்தை சுகம் கொடுக்கிற வார்த்தை, அற்புத அடையாளம் செய்கிற வார்த்தை. இந்த வார்த்தையை கேட்டவுடன் பாருங்கள், அவரை குறித்து கேள்விப்பட்ட உடனே அவள் எழுந்து அவளுடைய விசுவாசத்தை பாருங்கள், வஸ்திரத்தின் தொட்டால் சுகமாவே. அப்ப தேவனிடத்திலிருந்து வல்லமை எனக்கு புறப்படும் என்ற விசுவாசம். நான் அவரை தேடி போனால், அவரை தொட்டால், நான் ஜெபம் பண்ணினால், நான் அவருக்கு உண்மையா இருந்தால், நான் அவர் மேல் நம்பிக்கையா இருந்தால் நிச்சயம் எனக்கு அற்புதம் நடக்கும் என்ற விசுவாசத்தை தேவன் இன்றைக்கு நமக்குள் எதிர்பார்க்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். அவள் சொன்னபடியே செய்தாள். விசுவாச அறிக்கையிடுங்கள், விசுவாசியுங்கள், செயல்படுங்கள். அவள் பின்பாக போய் தொட்டாள், சுகம் பெற்றாள். ஹல்லேலூயா. இன்றைக்கும் நீங்கள் விசுவாச அறிக்கையிட்டு இயேசுவை நோக்கி பாருங்கள், ஜெபியுங்கள், அர்ப்பணியுங்கள். உங்கள் வாழ்க்கை எத்தனை வருஷத்தின் பாதிப்பா இருந்தாலும், எத்தனை பிரச்சனையின் போராட்டம் குடும்பத்துக்குள், வெளியிலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே, ஊழியத்திலே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, வேலையிலே இருந்தால் இன்றைக்கு தேவன் அற்புதம் செய்வார். இன்றைக்கு நீங்கள், இப்பொழுது நீங்கள் ஆண்டவரை நோக்கி பாருங்கள். ஆண்டவர் உங்கள் பிரச்சனைகளை அறிந்திருக்கிறார். உங்களை விடுவிக்கும்படிதான் உங்களுக்கு இந்த வார்த்தை பேசிக் கொண்டிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, 12 வருடத்தினுடைய பெரும்பாடு வியாதியை நீர் தாமே ஒரு நொடியிலே சுகமாக்கி வல்லமை வெளிப்படுத்தினது போல இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையில் ஒரு விசுவாசம் வெளிப்பட நீர் இப்பொழுது விரும்புகிறீர். ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு விசுவாசம் வெளிப்படட்டும். எத்தனை வருஷம் பிரச்சனை இருந்தாலும், எவ்வளவு கால போராட்டமா இருந்தாலும், எந்த முடிவுக்குமே வராத காரியமா இருந்தாலும், எந்த வித காரியத்திலும் எதையும் செய்ய முடியாத ஒரு தீர்க்க முடியாத சூழ்நிலை இருந்தாலும், ஆண்டவரே சுகமாக முடியாத ஒரு காலகட்டமான வியாதி இருந்தாலும், என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கரம் இப்பொழுது இவர்கள் மேல் அமரும்படி, விடுவிக்கும்படி, சுகமாக்கும்படி ஜெபிக்கிறேன். இவர்கள் இப்பொழுது விசுவாசிக்கட்டும். இந்த காலை வேளையில ஜெபிக்கிற ஒவ்வொரு விசுவாசிக்கட்டும். இயேசு கிறிஸ்து எனக்கு அற்புதம் செய்ய வல்லவர், என்னை சுகமாக்க வல்லவர், என்னை விடுவிக்க வல்லவர் என்று என் பிரச்சனையை மாற்றி என்னை சமாதானமாய் சாட்சியாய் வாழ வைக்க வல்லவர். நான் அவருக்காக இன்னும் எழும்புவேன், இன்னும் வைராக்கியமாய் இருப்பேன் என்று ஒப்பு கொடுக்க இப்பொழுது ஆண்டவரை விசுவாசிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். அவரை பின்பற்றினது போல அந்த பிரச்சனையின் மத்தியிலும் போராட்டத்தின் மத்தியிலும் 12 வருஷ வியாதியின் மத்தியிலும் அவள் எழுந்து இயேசுவை பின் தொடர்ந்தது போல இப்போ ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எந்த சூழ்நிலை இருந்தாலும் இயேசுவை தொடர்ந்து பின்பற்ற உதவி செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளட்டும். சுகத்தை, பலனை, ஆரோக்கியத்தை, விடுதலையை, சமாதானத்தை பெற்றுக்கொள்ளட்டும். சாட்சியாய் நிறுத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. விசுவாசியுங்கள், கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார்.